Om Sairam. என் அன்பு குழந்தையை, அதிகமாக ஆடுபவர்களைக் கண்டு பயப்படாதே. எல்லாவற்றிற்கும் கால நேரம் ஒன்று உண்டு. அப்போது காலம் ஆடும் ஆட்டத்தை தான் பார்க்கும். கவலையே படாதே, நிம்மதியாக தூங்கு. நாளை வியாழனில் நீ நினைத்தது நினைத்தபடி நிச்சயமாக நடக்கும். நான் அதை நிறைவேற்றித் தருவேன். கண்டதையும் நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாதே. நாளை எனக்குரிய நாளில் உனக்கானதை நான் செய்து முடித்து காண்பிக்கிறேன். அதற்கு அனைத்து வேலையும் நான் செய்து விட்டேன் தங்கமே. இப்போது இதை கேட்டு நீ நிம்மதியாக தூங்கு. கவலைப்படாதே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் நீ உறுதியாக சென்று கொண்டே இரு. உன் மீது உறுதியான நம்பிக்கை வச்சுக்கோ. உன் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த சாயின் மேல் வைக்கிற நம்பிக்கைக்கு சமம். உன்னால் எதுவுமே செய்ய முடியும். நிச்சயம் உன்னால் முடியும். ஏன்னா உன்னில் இருப்பது உன் சாயப்பாதான். நன்றாக இருப்பாய் தங்கமே. உன் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். இதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. ஏன் இந்த கலக்கம்? கலக்கத்தை நினைத்தால் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. பயம் வந்து கவ்விக்கொண்டால் உன் வாழ்க்கையை செம்மையாக வாழ முடியாது. உனக்காகத்தான் வாழ்கிறாய். வாழ்க்கையில் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த சாயி சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நிச்சயம் உனக்கான நாளாக இருக்கும் தங்கமே. கவலையே படாதே. வாழ்க்கையில் எல்லோருக்குமே சுமை இருக்கத்தான் செய்யும், உனக்கு மட்டுமல்ல. சுமையை தாங்கினால் அதற்கேற்ற சுகத்தையும் தாங்குவதற்கும் உன் மனம் ஒத்துழைக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனத்தை நீ தைரியமாக வச்சிக்கோ. தவறவிட்ட வாய்ப்பை நினைத்து வருந்தாதே. இழந்துவிட்ட செல்வத்திற்காகவும் வருந்தாதே. இதனால் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிடாதே. விதி விதிப்படிதான் விளையாண்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா நடக்கும் அனைத்துமே வாழ்க்கை உன்னோடு விளையாடும் ஒரு சின்ன சின்ன விளையாட்டு என்று நினைச்சுக்கோ. சின்ன விளையாட்டு என்று நினைச்சுக்கோ. விதி என்று கூட நினைக்காதே. கடந்த காலத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் இப்போது இருக்கும் காலத்தை எப்படி நீ ஓட்ட முடியும்? வாழும் வரை, நீ இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ நினைக்க வேண்டும். பணநோய் இல்லை என்றால் மனநோய் உன்னை தீண்டாது. பிணமாய் முடியும் வாழ்க்கை பயணத்தில் கவனமாக இருக்கணும். உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், வாழ்க்கை என்றால் அனைத்தும் இருக்கும்.
அதையெல்லாம் எதிர்த்து போராடிதான் வரணும். ஒரு மகிழ்ச்சி என்பது சாதாரணமாக கிடைத்து விடாது. பல போராட்டங்களை பெற்ற பிறகுதான் கிடைக்கும். கோடிக்கணக்கான கற்பனைகள், லட்சக்கணக்கான முயற்சிகள், ஆயிரக்கணக்கான தோல்விகள் ஏற்பட்டாலும் ஒரு சில நிஜங்களோடு இங்கு நீ வாழ்கின்ற நிஜத்திற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் எவ்வளவு பெரியது என்று தெரியுமா? சாதாரணமாக வாழ்ந்துவிட முடியாது. எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும். அதற்கெல்லாம் பக்குவம் உன்னிடத்தில் இருக்கிறது. அதற்கு முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உனக்கு. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படாதே. உனக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று நினைக்காதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் விரைவில் உன்னை வந்தடைய இந்த சாய் வழிவகை செய்வேன். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? உன் சாயி நான் இருக்கிறேன் உனக்காக. ஒரே ஒரு நிமிடம் என்னை நம்பு. இந்த இரவில் உன் வேண்டுதலை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாம் என் பிள்ளைக்கு நல்லதாகவே நடக்கும். புதிய வெளிச்சம் உன் வாழ்வில் வரப்போகிறது. இரு சூழ்ந்து காணப்பட்டது. அந்த இருளானது விலகி புதிய வெளிச்சம் தரப்போகிறேன். அந்த புதிய வெளிச்சம் உனக்கு என்னென்ன மாற்றத்தை எல்லாம் தரப்போகிறது என்று மட்டும் பார். உண்மை தங்கமே, புத்தம் புது வாழ்க்கை வாழப்போகிறாய். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் அன்பு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், அனைத்தும் பெருகிடும். கிடைக்கும் என்றல்ல, பெருகும், பெருகி கிடைக்கும். அதனால் நீ உன் குடும்பத்தோடு நலமாக வாழ்வாய் தங்கமே. கவலையே வேண்டாம். இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது, கண்முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் முடிவுக்கு வரப்போகிறது. அதனால் தான் நாளை வியாழனில் நீ நினைத்த காரியம் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் வரும் என்று நான் சொன்னேன். எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று மனதுக்குள் நினைத்தாயோ அது ராசியான தினமாக மாறப்போகிறது. ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது, எவராலும் முடியாது. யாம் இருக்க நன்மையே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை உன் சாயி பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எனவே உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் கவலையே படாதே. குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை உனக்கு எழுகிறது. எப்போதும் உன் வீட்டில் வாதமும் வாக்குவாதமும் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது.
என் குடும்பத்தினரே என்னை புரிந்து கொள்ளவில்லை சாயி என்று புலம்புகிறாய். கவலைப்படாதே. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பேன். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உன் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். உன் பெற்றோர்களின் உடல்நலம் சரியாகும். ஒரு சில விஷயத்தால் தான் குடும்பத்தில் அடிமட்டமாக அனைவரும் ஒட்டுமொத்தமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் சரி, உன் சகோதர சகோதரனின் வாழ்க்கையிலும் சரி நல்ல திருப்பம் கிடைக்கும். நீயும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். வாரிசு இல்லாத உன் குடும்பத்தில் மழலை சத்தம் அடுத்த பத்து மாதத்தில் நிச்சயமாக கேட்கும். இந்த சுப நிகழ்ச்சியினாலேயே, நல்ல நிகழ்வுனாலேயே பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். தேவையின்றி கவலைப்படுவதை உடனே நிறுத்து. நல்லது நடக்கும். அதனால்தான் நாளை வியாழனில் வெற்றிகரமாக நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும் என்று உறுதியாக சொன்னேன். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ராஜ நேரம் தொடங்கிவிட்டது. ராஜயோக வாழ்க்கை வாழப்போகிறாய். யோகங்கள் அனைத்தும் கைகூடும் நேரமாக நாளை விடியப் போகிறது. உன்னிடம் செல்வங்கள் வந்து குவியப் போகிறது. ஓம் சாயி என்று சொல். இப்போது தூங்கும் முன் ஓம் சாயி சரணம் சாயி, நீங்களே என் சாயி என்று சொல்லிவிட்டு மனதார தூங்கு. நாளைய விடியல் உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. அதனால் உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அத்தனை வேலையும் நாளை கிடைத்துவிடும். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் நாளை வெற்றி பெறும். இதோ இதை கேட்டு விட்டாயல்லவா? நிம்மதியாக தூங்கியெழு. நாளை காலை விடியலுக்காக காத்திரு. வியாழன் அற்புதமான நாள் என் பிள்ளைக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.